ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம லட்சுமி பிரியா சூப்பர் சிங்கரோட தொகுப்பாளர் ரேங்கர் ஆனந்த அடுத்து ஒரு பக்கம் ரசிகர்கள் எல்லாமே வந்து மகிழ்ச்சியில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது விஜய் டிவியில் இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் கோ ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து எல்பிக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து, இது மட்டும் இல்லாமல் இந்த பிரவீன் பென்னட் தெரியும் இல்லையா, நம்ம Vijay T V maximum of the serial director, அவர் வந்து நேற்றுக்கு எல்பிக்கு எல்பிக்கு கூப்பிட்டு வந்து விருந்து வச்சிருக்காரு. மெயினாக எல்பிக்கு பிடிச்ச திராமிசு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்பியும் வந்து அதை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்குது. எல்பிக்கு வந்து இதுக்கு மேலே வந்து எல்லாம் வந்து ஏறுமுகமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளும் வாழ்த்துக்கலாம் வாழ்த்திக்கலாம். அவங்களுக்கான கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு கிடை கிடைச்சிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். கிடைச்சிருச்சு முழுசா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து கிடைக்கும். ஸோ ஒரே அடியாக அந்த பிரியங்கா வந்து போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே பிரியங்கா வராதையே இருந்தாலும் நல்லதாக தான் இருக்கும். இப்போ நம்ம காவேரிக்கு வந்து வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும். ஸோ காவேரி காவேரி மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேலண்டான பெர்சன்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பிரியங்கா இதுக்கு மேலே மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ அது அப்படியே ஒளிஞ்சு போகட்டும். விஜய் டிவிக்கு இதுக்கு மேலே தான் நல்ல காலம் பிறக்க போகுது. நம்ம எல்பி லட்சுமி பிரியாவுக்கும் வந்து நல்ல காலம் பிறக்கும் போகுது. எனவே இன்னொரு டைம் நம்ம நம்மளுடைய சார்பாக நம்ம லட்சுமி பிரியா செல்லத்துக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.